ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு இருபத்தி ஏழு நாம யோகங்களில் முதலாவது நாம யோகமாக வரக்கூடிய விஸ்கம்ப நாம யோகத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பஞ்ச அங்கங்களை உள்ளடக்கியது பஞ்சாங்கமாகும். நாள், நட்சத்திரம், திதி, கரணம், நாமயோகம் ஆகிய ஐந்தையும் அஞ்சடக்கி உள்ளடக்கியது பஞ்சாங்கம். ஜோசியர்லாம் இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து தான் பலன் சொல்லுவாங்க. ஒரு குழந்தை ஜனிக்குமானால் இன்னைக்கு இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த நாம யோகம் என்பார்கள். ஒரு முகூர்த்தம் குறிக்க வேண்டும் என்றால் உடனே பஞ்சா பஞ்சாங்கத்தை தூக்கிடுவாங்க. இன்னைக்கு நட்சத்திரம் என்ன, அவங்க நட்சத்திரத்துக்கு சஷ்டாங்கம் இருக்கா, என்ன கரணம், என்ன நாம யோகம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் பஞ்சாங்கம். இதில் நிறைய பஞ்சாங்கம் இருக்குது. ஆற்காடு பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம், ராம்நாடு பஞ்சாங்கம், திருநெல்வேலி பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், இப்படி நிறைய பஞ்சாங்கங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு உண்டு. இதை போலவே நாம யோகங்களும் இருபத்தி ஏழு உண்டு. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதி வரை நாம யோகங்கள் இருபத்தி ஏழாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நாம பார்க்க இருக்கும் தலைப்பு விஸ்கம்ப நாம யோகம் அப்படின்னா என்ன? இந்த நாமத்தை இந்த நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான யோக பலனை செய்வார்? இந்த யோக பலனை தெரிந்து கொள்வதற்கு ஒவ்வொரு நாம யோகத்திற்கும் ஒரு யோகி, ஒரு அவயோகியை சொல்லி வைத்திருக்கிறார்கள். யோகி என்றால் யோகத்தை கொடுப்பவர், அவயோகி என்றால் யோகத்தை தடுப்பவர். இந்த விஸ்கம்ப நாம யோகம் என்பது அவயோகி இந்த லிஸ்டில் வருது.
அதாவது உத்தமம், மத்திமம், அதமம் அப்படின்னு ஒன்பது இருபத்தேழு நாம யோகங்களை ஒன்பது ஒன்பதாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. இதில் விஸ்கம்ப நாம யோகம் அவயோகி அப்படிங்கிற யோகத்தில் வருது. அதாவது சுப நிலை நாம நாம யோகம், மத்திம நிலை நாம யோகம், கடை நிலை நாம யோகம். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா விஸ்கம்ப நாம யோகம் ஒரு கடைநிலை நாம யோகமாக வருகிறது. இந்த யோகத்தில் அந்த நாளன்று சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடப்பது தள்ளி போடுவது நல்லது. இப்போ நாம் விஸ்கம்ப நாம யோகத்தை அந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எந்த மாதிரியான பலனை அனுபவிப்பார்கள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். விஸ்கம்ப நாம யோகத்திற்கு சனி பகவான் பூச நட்சத்திரத்திலே யோகியாக வருகிறார். இவர் லக்னத்திற்கோ ராசிக்கோ ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தால் நல்ல பலன்களை செய்து விடுவார். சுபர்கள் பார்த்தாலும் நல்ல பலனை செய்து விடுவார். மாறாக அவயோகி சுக்கிரனாக வருகிறார், சந்திரனாக வருகிறார். திருவோண நட்சத்திரம் அவயோகியின் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இப்ப யோகி சனி பகவான் பூச நட்சத்திரம் தஞ்சாவூர் அருகில் இருக்கக்கூடிய தென்குடி திட்டை அப்படிங்கிற ஊர்ல போய் வஜிஷ்டேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு வழிபாடு செய்து வந்தால் யோகங்களை பெற்று வரலாம். திருநெல்வேலி அருகில் இருக்கும் சேரன்மாதேவி ஆலயம் சென்று அந்த நாகர்கோ நாகர்கோவில் இருக்கு சந்திரன் ஸ்தலம். விஸ்கம்ப நாம யோகத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு அதை வழிபாடு செய்தால் ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இந்த விஸ்கம்ப நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம், பிடிவாதம், தாமம், காமம், தண்டம் ஆகியவை அதிகமாக இருக்கும் என்றே சொல்லிவிடலாம். பின்னால் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை முன்னால் அறிந்து ஒரு ரிஷிகளைப் போல், ஒரு ஞானிகளைப் போல் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். வெற்றியும் பெறுவார்கள். மாந்திரீகம் போன்ற விஷயங்களில் அதிக நாட்டம் உடையவர்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள்.
ஒரு ஞானியைப் போல் இருப்பார்கள், அறிவாற்றல் கொண்டவர்கள். விஸ்கம்ப நாம யோகம் வரும் நாளில் சுபமங்கள நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இதனால்தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது ஒரு அவ யோகி நாம யோகம், கடைநிலை நாம யோகம். இந்த விஸ்கம்பம் நாமயோகம் வரும் நாளில் திருமணம், பூப்புனித நீராட்டு விழா, கிரகப்பிரவேசம் போன்ற சுபமங்கள நிகழ்ச்சிகளை தள்ளி போடுவது நல்லது. சுபமங்கள நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. அதாவது விஸ்கம்பம் என்பது உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஆக இந்த விஸ்கம்ப நாம யோகம் என்ன மாதிரியான பலன்களை செய்யும் அப்படிங்கிறத ஒரு சின்ன பதிவு மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்க மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.